மேடையிலே அமர்ந்திருக்கும் எங்கள் திரைப்படக் கல்லூரியின் முன்னாள் மாணவர், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டி, தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக மட்டுமல்ல, அவர் சினிமாவில் அனைத்து துறைகளிலும் தனக்கென ஒரு முத்திரை பதித்தவர். எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் ஆதரவாக செயல்பட்டு எங்கள் படங்களை எல்லாம் விநியோகம் கூட செய்தவர் எங்கள் பிரியத்துக்குரிய அண்ணன் திரு KR அவர்களே. அப்புறம் வந்து கண்டென்ட் கொடுத்துட்டு போனார், அதாவது content super star K Rajan அவர்களே, கண்டென்ட் தளபதி எங்கள் பொருளாளர் இயக்குனர் தம்பி பேரரசு அவர்களே, முழுமூச்சாக தயாரிப்பிலிருந்து நடிப்பில் இறங்கி சாதனை படைத்து கொண்டிருக்கும் திரு தேனப்பன் சார் அவர்களே, அருமையான வித்தக கவிஞர், எல்லா ரவுண்டும் அவர் எழுதக்கூடியவர். எத்தனை ரவுண்டு அடித்தாலும் அத்தனை ரவுண்ட்லேயும் பர்ஃபெக்டாக, அதாவது நான் தப்பான ரவுண்டில் எந்த களமாக இருந்தாலும் அந்த களத்திற்கு ஏற்ப அற்புதமான வரிகளை போட்டு அனைத்து இயக்குநர்களையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு கவிஞராக வலம் வந்துக்கிட்டு இருக்கும் என் அருமை தம்பி கவிஞர் சிநேகன் அவர்களே, இந்த அழகான திரைப்படத்தை தைரியமாக தயாரித்து ஒரு அருமையான ஒரு விழாவை நடத்தி கொண்டிருக்கும் அன்பு தயாரிப்பாளர் அவர்களுக்கு நம்ம முதல்ல வாழ்த்து சொல்லணும். ஏன்னா அவர் இல்லைன்னா நம்ம இங்கே இந்த கூட்டம் நடந்திருக்காது. என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் பிரியத்திற்கும் உரிய ராஜன் அண்ணன் அவர்கள் சொன்னது போல் ரொம்ப எளிமையான, பழகுவதற்கு பாந்தமான, அவர் சத்தம் போட்டு கூட பேச மாட்டார், அந்த மாதிரி ஒரு அற்புதமான படைப்பாளியாக வலம் வந்திருக்கும் ஒரு பத்திரிகையாளர், உங்களில் ஒருவர், இப்போது எங்களில் ஒருவராக மாறியிருக்கும் என் அன்பு தம்பி ஆதிராஜன், உங்களுடைய முயற்சி நிச்சயம் வீணாகவில்லை என்றே தோன்றுகிறது. ஏன்னா நானும் இந்த படத்தில் இருக்கிறதுனால நம்மளை கொஞ்சம் பூஸ்டப் பண்ணிக்கிறதுக்காக சொல்ல, நான் ஒரு சும்மா கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருக்கேன், 2 நாள் தலையை காட்டியிருக்கேன், அவ்வளோதான். பட் இந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே ரொம்ப எனக்கு ஒரு மனதுக்கு நிறைவாக இருந்தது. இளையராஜா, இசைஞானி இளையராஜா அவர்களின் 1417வது படம் என்று சொன்ன உடனேயே அதில் ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது இந்த திரைப்படம். அது மட்டும் இல்லை, இளையராஜா எப்பவுமே இசையில் என்றைக்குமே வந்து தப்பாக பண்ண மாட்டார். அவர் இசையை அடுத்தவங்க தப்பாக வேணால் பயன்படுத்துவாங்களே தவிர அவர் இசை எப்பவுமே தப்பாகாது. ஏன்னா அண்ணனுக்கெல்லாம் அவர் கூட நெருங்கி பழகிறவர் அவர். இளையராஜானா அவர் கதவை தட்டாமலே உள்ளே செல்லக்கூடிய நபர்களில் ஒருவராக இருந்தவர் தான் அண்ணன் கேஆர் அவர்கள். அவருக்கு தெரியும், அவருக்கு ஒரு படத்துக்கு இல்லைன்னா முதல் படத்துக்கு எவ்வளவு அருமையான சாங், ஆல் சாங்ஸ் ஹிட், ஈரமான ரோஜா இல்லை என்ன. இளையராஜாவை பற்றி அவர் நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். இறைவன் எல்லா தைரியத்தையும் அவருக்கு மனநலத்தையும் அவர் அதெல்லாம் கடந்துட்டார். நம்ம அவருக்கு மனசில் வருத்தம் இருந்திருக்கலாம், சோகங்கள் தானே. மனிதன் வந்து எல்லாத்துக்காகமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கான். பிறக்கும்போதே அழுதுட்டு தான் பிறக்கிறோம். நம்ம போன கட்சியிலையும் எல்லாத்தையும் அழ வச்சுட்டு தான் போகிறோம். என்ன பிறக்கும்போது நம்ம அழுகிறோம், நம்ம போகும்போது அடுத்தவனை அழ வைக்கிறோம். நல்லவனாக இருந்தால் தான் அழுவாங்க அடுத்தவங்க, கெட்டவனாக இருந்தால் போனான்டா அப்படின்னு சந்தோஷமாக அழுவாங்க, ஆனந்த அப்பவும் அழுவாங்க, ஆனந்த கண்ணு. ஸோ ரெண்டு விஷயம், அதுக்குள்ளே நம்ம வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் இருக்குது, அத்தனையும் அனுபவிச்சு தானே ஆகணும். நம்மை உருவாக்கியவர்களை நம்ம இழப்போம், நம்ம உருவாக்கினவங்களையும் நம்ம இழப்போம், நம்ம கண் முன்னாடி நம்மளோட உறவாடியவர்களையும் இழப்போம். இந்த இழப்புகள் எல்லாம் வந்து இயற்கையானது தான். இதுக்கு நம்ம வருத்தம் தான் பட முடியும். ஏன்னா நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்மளை பக்கத்தில் இருக்கிறவனும் நம்மளை பார்த்து இது மாதிரி வருத்தங்கள் படும். ஸோ இது எல்லாருக்கும் பொதுவான விஷயந்தான். இழப்பு என்பதோ பிறப்பு என்பதோ இது எல்லாத்துக்கும் என்ன, ஒவ்வொரு கட்டத்தில் பேரரசு சொன்ன மாதிரி ஒரு கண் முன்னாடி நம்ம வளர்த்த குழந்தைய ஒருத்தர் இழக்கும்போது அந்த உலகத்திலேயே உயர்ந்த சோகம் புத்தர் சோகம்னு சொல்ல சும்மா சொல்லலை, அது அவருக்கு நிகழாமல் இருந்திருக்கலாம். அதையும் கடந்து போவதுதான வாழ்க்கை. ஸோ இளையராஜா அவர்களுக்கு அவர் வணங்கும் தெய்வம் துணை இருக்கும். எத்தனை கோடி தமிழ் நெஞ்சங்கள் வந்து அவருக்காக வந்து அன்றைக்கு பிரார்த்தனை செய்திருக்கும், எனக்கு தெரியும். ஸோ அது போதும். அத்தகைய இசைஞானி நம்மோடு கலந்துருக்கிறார். அதான் சொன்ன, அவருடைய பாட்டு சோகப்பாட்டுகளை கேட்டு மற்றவன் சோகமாக இருக்கும்போது அந்த சோகத்துக்கு மருந்தா. ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த வானத்தை போல் நம்ம எழுதுகிற இசைஞானியோட பாட்டு அவர் வாய்ஸ்லேயே அதன் எத்தனை பேருடைய மனசை தாளாட்டுச்சு, மனசை உணர்வுகளோட கலந்து போச்சுன்றது நம்ம பார்த்தோம் கேப்டன் அவர்களுடைய மறைவில். ஸோ எல்லா உணர்வுகளுக்கும் பாடல் கொடுத்தவர் இளையராஜா. ஸோ இந்த காதல் உணர்வெல்லாம் அவருக்கு சுஜுபி சுஜுபி மாதிரி. இந்த படத்தில் சொன்ன மாதிரி சுவலட்சுமியா யுவலட்சுமி ரொம்ப பிரமாதமாக அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாம் you have done really wonderful. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆனால் அந்த துரு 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 துருன்னு அந்த இது, அது மட்டும் இல்லை, செகண்ட் ஹாஃப்லேயும் டுவர்ட்ஸு கிளைமேக்ஸ்லேயும் she has done excellent performance in one scene where I have acted with her. கரெக்டாக நான் பண்ணலையா? கூட அது காம்பினேஷன் இல்லையா? காம்பினேஷன் இல்லை, பட் பார்த்தேன் அந்த சீன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. All the best. அப்புறம் சினாமிகா சூப்பர், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் உங்களுக்கு ஒரு உங்களுடைய ஆசைக்கும் இசைஞானியோட இசைக்கும் அந்த பாட்டு இதயமே மிகப்பெரிய வெற்றி அடையும். அது உங்களுக்கு பெரிய ரீச் வரும் அந்த பாட்டிலேயே. வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம ஹீரோ சொல்லணுமா? நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி. அந்த இதயமே பாட்டில் நீங்கள் பண்ணியிருக்க அந்த எமோஷன்ஸு, காட்டின மூமெண்ட்ஸு, அதாவது இயல்பாக நடிச்சிருக்கீங்க. அதுதான் பெரிய விஷயம். பிரஜன் வந்து மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக வருவதற்கு அனைத்து தகுதியும் இருக்கிறது. அப்புறம் அடுத்தது நம்ம குறிப்பாக சொல்லணுன்னா நம்ம ஒளிப்பதிவாளர் சொல்லணும். ஒவ்வொரு ஷாட்டும் ரொம்ப நல்லா எடுத்திருக்காரு நம்ம ராஜன். பியூட்டிஃபுல் கம்போசிங்கு, அந்த மூமெண்ட்ஸு, சில மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நான் எப்பவுமே I'm trolley lover, movement shots தான் எடுப்பேன். மூவி என்னாவே மூமெண்ட் ஷாட்ஸ் தான் எடுப்பேன். சின்ன க்ளோஸ்அப்பில் கூட ஒரு சின்ன மூமெண்ட் இருக்கணும்னு நினைப்பேன், மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினைப்பேன். அது என்னுடைய பர்சனல் இது. அதனால் அதிகமாக track and trolley crane use பண்ணுற ஆள் கவுண்டமணி சொல்லுவார், உங்கள் ஆள் ட்ரெயினில் ஏறிட்டாரா ஐயா, ட்ராக்கில் ஏறிட்டாரா, நாங்கள் ஓடிட்டே இருக்க வேண்டியதுதான் பாரு, ட்ராலிலேயே சீனை முடிச்சிடுவேன். அந்த மாதிரி அது ஒரு ஆசை எனக்கு, படம் மூமெண்ட்லேயே இருக்கணுன்றது. அந்த மாதிரி அழகான மூமெண்ட்ஸை பண்ணியிருக்கேன். ஊருக்கு ஒரு எல்லோரும் ஒரு கை தட்டலாம். ஏன்னா ஒரு இயக்குனருக்கு பலமே ஒளிப்பதிவாளர். ஒளிப்பதிவாளர் ப்ராப்பராக அவரை கரெக்டாக அவன் டைரக்டர் என்ன ஃபீல் பண்ணுறாரோ அதை ரெப்ரசன்ட் பண்ணல, அதை கொண்டு வரலன்னா அந்த படம் அவ்வளோ நல்லா வராது. அது மாதிரி அங்கங்கே கம்போசிங் பார்த்தேன், பியூட்டிஃபுல், எக்ஸ்ட்ராடினரி. எனக்கு சமீப காலத்தில் நிறைய பேர் ஒளிப்பதிவாளர்கள் பெரிய பெரிய படங்கள் பண்ணுறாங்க. அங்கே ஒரு கேமரா, அங்கே ஒரு கேமரா, அங்கே ஒரு கேமரா, பின்னாடி ஒரு கேமரா. ஒரு நிமிஷம் நடக்கிற ஒரு ஈவெண்ட், ஒரே நிமிஷம் நடக்கிற ஒரு காட்சி கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிஷத்துக்கு எடுக்கிறாங்க.
ஒரே காட்சியை அது எடிட் பண்ண ஒரு நிமிஷத்துக்கு தான் வரும், அதுக்கு மேலே அது கிடையாது. எந்த இடத்துல எந்த ஷாட்டை போடணுங்கிறதுல ஒரு கவித்துவம் வேணும். ஒரு ஷாட் கம்போஸ் பண்ணும்போது அந்த காட்சிக்கும் அந்த கேமரா வந்து அந்த கதாபாத்திரத்துக்கும் அதில் சொல்ல போகிற விஷயத்துக்கும் யாருக்கு எங்கே முக்கியத்துவம் இருக்கணும், எந்த யாருடைய ரியாக்ஷனுக்கு முக்கியத்துவம் இருக்கணும், டுவர்ட்ஸ் யாருக்கு ரியாக்ஷன் பண்ணுறான்ற முக்கியத்துவம் இருக்கணும். அதுதான் கம்போசிங் இருக்கணும். எந்த இடம், அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா சைடில் அந்த பொருள், இந்த மாதிரி. சரி, ரொம்ப நாளைக்கு பின்னாடி அந்த கம்போசிங் நல்லா இருந்தது. அதுக்காக நான் வந்து மனசார்த்த பாராட்டுறேன். மற்றவங்களை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட வேணாம். சில டைமில் நல்ல படம் எடுத்ததெல்லாம் வேஸ்ட்டுன்னே நினைக்க தோணும். எதுக்கு நல்ல படம்லாம் எடுத்துட்டேன்? நான் இப்போ 450 கோடிக்கெல்லாம் படம் எடுக்கமுடியாது, கலெக்ஷன் ஆகிற படம் எடுக்க முடியாது. நம்ம எடுத்த படமே ஹையஸ்ட் பட்ஜெட்டு 3 கோடி தான், அது 30 கோடி கலெக்ஷன் ஆச்சு, அவ்வளோதான். என்னுடைய முதல் படத்தோட பட்ஜெட் அண்ணனுக்கு தெரியும், வெறும் 34 லட்சம் ரூபா. 54 லட்சம் ரூபாய்க்கு விற்றார் மணி ஐயர். நீங்கள் அதில் பாருங்கள், தயவு பண்ணி ஒரு தடவை அதையெல்லாம் பாருங்கள். நான் என்ன சொல்ல வர்றேன், இவங்க எல்லாம் பழைய ஆளுங்க, இவங்கெல்லாம் என்னையா பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அந்த உரிமை கீதம் என்ற ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படம் பார்க்க மிகவும் ஆசைப்பட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். காரணம், உரிமை கீதம் நான் டைட்டில் வச்சது தான். என்னுடைய போதா காலம் அவர் ஆஸ்பத்திரியிலிருந்து வந்த உடனே காட்டணுன்றதுக்காக போராடுறேன், மாட்டிக்கிச்சு. டெல்லி வரையிலும் அந்த படம் எனக்கு ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஃபஸ்ட்டு சீனே ஹீரோ சிஎம்ஐ ஷூட் பண்ணி சிஎம் செத்து போயிடுவார். எவனாச்சும் பண்ணுவானா முதல் படத்துக்கு? ஒரு என்ன தைரியம் இருக்கணும் நம்மளுக்கு. இந்த கதையை கேட்டு அவர் நான் படம் முதல்ல நான் படம் பார்க்கணுன்ட்டார். படம் அதாவது நான் வந்து இன்விடேஷன் வச்சேன் அவருக்கு. இயக்குனர் ப. நீலகண்டன் ஐயா என்னை கூப்பிட்டு போனார் எம்ஜிஆரை பார்க்க. ஏன்னா நான் திரைப்படக் கல்லூரியில் எம்ஜிஆருடைய ரெக்கமெண்டேஷனில் சேர்ந்த ஸ்டூடெண்ட்டு. அதனால் அவன் பையன் நல்லா படிக்கிறானான்னு அப்பப்போ கேட்டுப்பார். ஓ, அந்த முதல் படத்தை நான் பார்க்கணும், என்ன கதைன்னாரு இன்விடேஷன் கொடுக்கும்போது. சொல்லியா அப்படின்னா, இல்லைங்க ஐயா, நான் எடுத்துகிட்டு இப்போ உங்களை காட்டுறேன் அப்படின்னேன். அப்போ சொன்னார் அவர், எடுத்த உடனே சிஎம் ஹீரோ சுட்டு போடுறான் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா நான் முதல்ல பார்க்கணும் அந்த படத்தினார். கடைசி வரையில் அவர் பார்க்க முடியல. 88 தான் ரிலீஸ் ஆச்சு, 87 எங்கள் தலைவர். ஸோ அந்த படத்தை பாருங்கள், நீங்கள் பார்த்தா தான் எப்படி மேக்கிங்ன்றது என்னன்னு தெரியும். இந்த